பிறப்பிலிருந்து மரணம் வரை ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் சில விஷயங்களை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், சில விஷயங்களை வாஜிபாக்கி இருக்கிறான், சில விஷயங்களுக்கு சலுகை கொடுத்திருக்கிறான், சில விஷயங்களை விதியாக்கி இருக்கிறான். இவைகளை எல்லாம் நாம் சரிவர பின்பற்றுகிறோமா? நாம் இங்கே பிறந்திருக்கிறோம், இங்கே வாழப்போகிறோம், இங்கே மரணிக்க போகிறோம். அதற்காக வேண்டி இந்த உலகத்தை அனுபவித்து வாழ்வதற்கு எதெல்லாம் தேவையோ, அது ஹலாலாக இருந்தாலும் சரி ஹராமாக இருந்தாலும் சரி, எப்படி வேண்டுமானாலும் நாம் வாழ்வோம் என்று வாழ்பவர்கள் அல்லாஹ்வை மறந்து விட்டு வாழ்பவர்கள். தீமைகளுக்கு எதிராக களம் காண வேண்டிய கடமை என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் உண்டு. ஒண்ணும் இல்ல, கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு திருப்பூரிலே ஒரு பெண் திருமணமாகி எழுபத்தி இரண்டாவது நாளிலே தற்கொலை செய்து கொள்கிறார். இந்த அற்ப உலகத்திலே அல்லாஹ் என்ற மகா அருட்கொடையாளனை மறந்துவிட்டு வாழாமல் அவனுடைய வல்லமையாலும் அவனுடைய கருணையாலும் தான் நாம் வாழ்கின்றோம் என்ற அந்த உயிர்க்குள்ள உயிருள்ள ஈமானாக வாழக்கூடிய பாக்கியத்தை அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நம்ம எல்லாம் இந்த மகத்தான ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ்வுடைய இல்லத்திலே ஒன்றிணைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த வாரத்தினுடைய ஜும்மாவுடைய செய்தியாக உங்களுக்கு மத்தியிலே பேச இருக்கின்ற விஷயம் என்னவென்றால், வாருங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவோம் என்று கருப்பொருளிலே பேச இருக்கிறோம். காரணம் உங்களுக்கு தெரியும், இன்றைய உலகம் மிக வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மிக வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே உலகில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனிதர்களும் அந்த வேகத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் வேகமாக மனிதர்களும் இங்கே பயணித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி வேகமாக ஓடுகின்ற மனிதர்களுக்கும் பல்வேறு வகையான பிரச்சனைகள், அவரவர்களுக்கான தேவைகள், அதனை நிறைவேற்றுவதற்காக வேண்டியே தொடர்ந்து அந்த சிந்தனையிலேயே பயணிப்பதையும், எல்லாமே ஒரு அவசர கோலத்திலேயே செய்வதும், கொஞ்சம் நின்று நிதானமாக ஒரு விஷயத்தை கையாளுகின்ற நிலையில் இன்றைய மனித சமூகம் இல்லை. குறிப்பாக முஸ்லிம் சமூகத்திலும் இந்த மாதிரியான ஒரு அவசரமாக வாழக்கூடிய, அவசரமாக ஒரு செயலை செய்யக்கூடிய, மிக வேகமாக தன்னுடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய, எல்லாம் வேகத்திலேயே இயங்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அப்படி இருப்பதால் தான் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதர்களுக்கும், குறிப்பாக முஸ்லிம்களுக்கும் வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை குறித்து நினைத்து பார்ப்பதற்கு நேரம் இல்லை. காரணம், நேரமே இல்லாத அளவிற்கு இங்கு வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஓட்டத்தை சரி கட்ட வேண்டுமே, வாழ்ந்தாக வாழ்ந்தே ஆக வேண்டுமே என்ற எண்ணத்தில் மிக வேகமாக பயணிக்கின்ற போது அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் கொடுத்திருக்கிறானோ கொடுத்ததை குறித்து ஒரு கணம் சிந்தித்து பார்த்து அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறக்கூடிய வகையில் இருக்கிறோமா என்றால் இல்லை. சிலர் இருக்கலாம், விதிவிலக்காக கொஞ்சம் பேர் என்றும் இறை நினைவிலேயே வாழக்கூடியவர்கள் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அருட்கொடையை நினைத்து பார்ப்பதற்கு நேரமே இல்லாத அளவிற்கு உலகம் அவர்களை கட்டி போட்டு வைத்திருக்கிறது. உலகத்தையும் இவர்கள் மிக இறுக்கமாக பற்றி பிடித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிக நெருக்கமாக உலகம் அவர்களை ஈர்த்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே எல்லோருக்கும் அவரவர்களுக்கு என்று ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள் இருக்கிறது, தேவைகள் இருக்கிறது. முஸ்லிம்கள்ல எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. பிரச்சனைகள் இல்லாத முஸ்லிம்கள் இல்லை, தேவைகள் இல்லாத மனித இனமே இல்லை. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையிலே பல தேவைகள் இருந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக ஒரு சின்ன பட்டியல் சொல்கிறேன் பாருங்கள். ஒருவருக்கு கடன் பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். எப்படி நான் இந்த கடனை அடைக்க போறனோ, என்ன செய்ய போறனோ, அவசரப்பட்டு கடனை வாங்கிட்டேன், இப்ப எப்படி திருப்பி கட்டுறதுன்னு தெரியல என்ற தோரணையிலே கடன் ஒருவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். சிலருக்கு திருமணம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். இன்னும் சிலருக்கு தொழில் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இன்னும் சிலருக்கு school fees, college fees, house rent, இந்த மாதிரியான கட்டணங்களை எல்லாம் ஃபீஸ் கட்டுவதற்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் விழிப்பிதுங்கிய நிலையிலே ஓடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னும் சிலருக்கு நோய் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. அதுவும் தீராத நோய் கொண்டவர்களுக்கு அது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. எவ்வளவு மருந்து மாத்திரைகள் சிகிச்சைகள் மேற்கொண்டாலும் அந்த நோய் தீராத மிக இக்கட்டான நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்குரியவர்களையும் நாம் பார்க்கின்றோம். இன்னும் சிலருக்கு குடும்பமே ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இன்றைய தருணத்திலே குடும்ப பிரச்சனை என்பது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. பார்க்கிறோம், பல பேருக்கு இரவு ஆனால் வீட்டிற்கு போவதற்கே பிடிக்காத சூழ்நிலை. மீண்டும் வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போனா வீட்டுல ஒரு நாலு பிரச்சனை ரெடியா இருக்கும், அதை எப்படி சமாளிக்க போகிறோம் என்கின்ற மாதிரியான குடும்பமே ஒரு பிரச்சனையாக இருப்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்படி பிரச்சனைகளையும் தேவைகளையும் நிறைய சுமந்து கொண்டு நாம் வாழ்வதனாலேயே அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நினைத்து பார்ப்பதற்கு மறந்தே போகிறோம். இந்த நிலையிலிருந்து மாற வேண்டும் என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள் இந்த நிலையிலிருந்து மாற வேண்டும். காரணம் என்னவென்று கேட்டால், அல்லாஹ்வை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கணமும் நினைவு கூர்ந்து அவன் வழிகாட்டிய வழியில் வாழ வேண்டும், அவனை நினைக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய பண்புகளிலே அடிப்படையான பண்புகளில் ஒன்று.
அந்த பண்பிலிருந்து பிற சமூகத்து மக்கள் விலகி இருக்கலாம். அவர்களுக்கு தெளிவாக அல்லாஹ் தான் இதை நமக்கு கொடுத்திருக்கிறான், இறைவன் தான் இதை நமக்கு கொடுத்திருக்கிறான், அதைத்தான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற அந்த அறிவு புலன் நாணம் அவர்களுக்கெல்லாம் இருக்கலாம். ஆனால் முஸ்லிம்கள் அப்படி அல்ல. முஸ்லிம்களுக்கு தெளிவாக தெரியும், எனக்கு எது ஒன்று நடந்தாலும் அல்லாஹ் என் விஷயத்தில் தீட்டிய திட்டத்தின் அடிப்படையில் தான் எனக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் எனக்கு திட்டம் தீட்டாத வகையில் எனக்கு இந்த உலகில் எதுவும் கிடைப்பதில்லை என்று தெளிவாக முஸ்லிம்கள் விலகி வைத்திருக்கக்கூடிய நிலையிலே எனி டைம் அல்லாஹுவை நினைத்துக் கொண்டே வாழ வேண்டும் என்பது முஸ்லிம்களுடைய அடிப்படை பண்பு. ஆனால் இந்த பண்பையும் மேலே சொன்ன வேகமாக ஓடுகின்ற அந்த கால ஓட்டத்தையும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். பெரும்பாலான நம்முடைய உழைப்பும் நேரமும் பணமும் எல்லாம் இந்த உலகத்தினுடைய தேவைக்காகவே கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதற்கான அந்த நேரத்தை நாம் கொடுப்பதே இல்லை. அதனாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவ்வாறாக சொல்லி காட்டுகிறான், ஃபத்குரூனி அதுகுருக்கும் வஸ்குரூலி வலா தக்ஃபுரூன். என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுகிறேன். எனக்கு நன்றி செலுத்துங்கள், என் அருட்கொடைகளை மறுத்து நன்றி கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா பக்கராவிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். இன்னொரு பக்கம் அல்லாஹ்வை நினைவு கூறுதல் என்று சொன்னால் முஸ்லிம் சமூகத்திற்கு சில புரிதல்களும் தேவை இருக்கிறது. பெரும்பாலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்றால் என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, தொழுகைக்கு வருவது, தொழுகை நேரத்திலே அல்லாஹ்வை நினைப்பது, அல்லது திக்ர் மாதிரியான சமயங்களில் உட்கார்ந்து அல்லாஹுவை நினைப்பது, இந்த மாதிரியான செயல்களை மட்டுமே நாம் அல்லாஹுவை நினைப்பது என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அப்படி அல்ல. அது மட்டுமல்ல அல்லாஹுவை நினைவு கூறுதல் என்பது. அல்லாஹுவை நினைவு கூறுதல் என்பது அல்லாஹுவை முழுமையாக பின்பற்றுவது, அதாவது முழுமையாக நம்புவது. அல்லாஹுவை முழுமையாக நம்புவது என்று கேட்டால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். உண்மையாகவே நாம் அல்லாஹுவை அல்லாஹுவாக நம்பியிருக்கிறோமா, அல்லது அல்லாஹுவை நம்பி இருக்கக்கூடிய அந்த நம்புதலில் ஒரு உயிர்ப்பு இருக்கிறதா? அந்த உயிர்ப்பில் நம் அறிவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நாம் அல்லாஹுவை ஏற்றிருக்கிறோமா? அந்த கோணத்திலே நீங்கள் சிந்தித்து பார்த்தால் தான் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளுடைய வெகுமதியே நமக்கு தெரியும். அப்படி இல்லை என்று சொன்னால் எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பார்கள், நாமும் அல்லாஹ் என்ற விஷயத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த நம்புதலில் ஒரு உயிர்ப்பு இருக்காது, உப்புச்சப்பு இல்லாமல் இருக்கும், சடங்கு சம்பிரதாயத்தனமான சில செயல்களாக இருக்கும். அதனால் தான் நம் இடத்திலே தொழுகையும் செய்வோம், தவறும் செய்வோம். தொழுதால் நன்மை என்று விளங்குகிறோம், தவறு செய்தால் அதை பாவம் என்று என்ன செய்வதில்லை, புரிவதில்லை. புரிந்தாலும் தெரிந்து கொண்டு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹுவையே இன்னும் அல்லாஹுவாக நம்புவதிலே இன்னும் நாம் நிறைய கவனங்கள் செலுத்த வேண்டி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் நம் மீது சுமத்தி இருக்கக்கூடிய பணிகளை சரிவர செய்கிறோமா என்றும் நாம் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ் என்னவெல்லாம் நம் மீது பிறப்பிலிருந்து மரணம் வரை ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் சில விஷயங்களை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், சில விஷயங்களை வாஜிபாக்கி இருக்கிறான், சில விஷயங்களுக்கு சலுகை கொடுத்திருக்கிறான், சில விஷயங்களை விதியாக்கி இருக்கிறான். இவைகளை எல்லாம் நாம் சரிவர பின்பற்றுகிறோமா? அப்படி பின்பற்றுகின்ற நேரத்திலே அல்லாஹுவை நினைவு கூறுகிறோமா? அப்படி பின்பற்றுவோமேயானால் அந்த பின்பற்றுதலும் அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான். அந்த பின்பற்றுதலுக்கு பின்னால் நமக்கான மறுமை எடைத்தட்டுக்கான நன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிக்கின்றான் என்ற வகையில் நாம் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அப்படியான நினைவு கூறுதல் நம்மிடம் இல்லாமல் இருப்பதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருப்பதை நாம் பார்த்துக் கொண்டு வருகிறோம். அது மட்டுமல்ல, நாம் என்றைக்காவது அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளை குறித்து யோசனை செய்து அல்லாஹ் எனக்கு இதையெல்லாம் கொடுத்திருக்கிறான், கொடுத்ததற்காக வேண்டி அவனுக்கு திருப்பி நாம் என்ன செய்ய போறோம்? இப்போ உதாரணத்துக்கு நீங்க பார்க்கலாம், அல்லாஹ் நம்மை அழகா படைச்சிருக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் சில குறைவுள்ள மனிதர்களை பார்த்துட்டு நம்மை பாருங்க, எவ்வளவு அழகாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். நமக்கு நம்முடைய உறுப்புகள் எல்லாம் எது எது எங்கே எங்கே எப்படி இருக்க வேண்டுமோ அதை அதை அங்கங்கே அழகாக நம்மை படைத்திருக்கிறான். அழகாக படைத்த அல்லாஹ்வுக்கு நாம் அழகாக திரும்பி நன்றி செலுத்த வேண்டுமா இல்லையா? அவனை நினைவு கூற வேண்டுமா இல்லையா? கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். அது மட்டுமல்ல, நமக்கு அழகான மனைவி, அழகான குழந்தை, அன்பான அம்மா அப்பா, அருமையான வாகனம், அழகான வீடு, நேர்த்தியான தொழில், கண்ணியமான வியாபாரம், வறுமை இல்லாத உணவு, பணமே இல்லாத பாக்கெட்டே இல்லை இன்னைக்கு நம்ம கிட்ட. பணம் இல்லாத பாக்கெட்டே இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல. குடிக்க நீர், தேவையான மழை, சுவாசிக்க காற்று, போதும் என்ற வெயில், இவையெல்லாம் அல்லாஹ் நமக்கு தன் அடியான் இந்த உலகிலே எந்த சிரமமும் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற பெரும் அருட்கொடைகள் இது. இந்த அருட்கொடைகள் கிடைக்காமல் தவிக்கிறார்கள் இல்லையா, அவர்களிடத்திலே கேட்டு பாருங்கள். உதாரணத்திற்கு ஒரு கண் தெரியாத நபரிடத்திலே கண்ணுடைய வேல்யூ என்னன்னு கேட்டு பாருங்க, தெரியும்.
அவருக்கு தான் அந்த கண்ணுடைய அர்த்தம் புரியும். ஆனால் இவையெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக அற்புதமாக நமக்கு கொடுத்தும் கூட அடுத்தடுத்து நமக்கு என்ன தேவையோ அதை அதை அந்தந்த காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்து கொண்டே வருகின்றார். அப்படியெல்லாம் கொடுத்து கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு அழகான முறையிலே நாம் திருப்பி நன்றி கடன் செலுத்த வேண்டியது நம் மீதான கடமை, பொறுப்பு. அந்த வகையிலே நாம் அல்லாஹுவை நினைத்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னொரு இடத்திலே இப்படியாக சொல்லி காட்டுகிறான். வலா தகூனு கல்லதின நசுல்லாஹ் ஃபஅன்சாக்கும் அன்ஃபுஸகும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். எவர்கள் அல்லாஹ்வை மறந்துவிட்டு இருக்கிறார்களோ அவர்களை போன்று நீங்களும் ஆகிவிடாதீர்கள். அதனால் அவர்கள் தங்களையே மறந்து விடும்படி அல்லாஹ் செய்து விட்டான். அல்லாஹ் சொல்லுகிறான், எவர்கள் அல்லாஹ்வை மறந்து விட்டு இருக்கிறார்களோ அவர்களை போன்று நீங்கள் ஆகிறாதீங்க. யார் அல்லாஹ்வை மறந்து விட்டு இருப்பார்கள் என்று சொன்னால், இந்த உலகம் தான் எனக்கு எல்லாமே, இந்த உலகத்தினுடைய தேவைகள் எனக்கு இருக்கு, உலகத்துல வாழ்வதற்காகத்தான் என்னுடைய எல்லா தேவைகளையுமே நான் செய்யறேன் என்று இந்த உலக மீதான அதிக பற்றுதல் கொண்டு உலகத்தை கட்டிப்பிடித்து வாழக்கூடியவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்பது நிச்சயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் அவர்கள் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் இல்லை. நாம் இங்கே பிறந்திருக்கிறோம், இங்கே வாழப்போகிறோம், இங்கே மரணிக்க போகிறோம். அதற்காக வேண்டி இந்த உலகத்தை அனுபவித்து வாழ்வதற்கு எதெல்லாம் தேவையோ, அது ஹலாலாக இருந்தாலும் சரி ஹராமாக இருந்தாலும் சரி, எப்படி வேண்டுமானாலும் நாம் வாழ்வோம் என்று வாழ்பவர்கள் அல்லாஹுவை மறந்துவிட்டு வாழ்பவர்கள். அப்படிப்பட்ட அல்லாஹுவை மறந்துவிட்டு வாழ்பவர்களாக நாம் இருக்கிறோமா? நம்மை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னால் அல்லாஹுவை நினைவு கூர்ந்த வண்ணம் நம்முடைய ஒரு செயல் நடக்கிறதா, அல்லது அல்லாஹுவை மறந்துவிட்ட நிலையில் நம்முடைய ஒவ்வொரு செயல்கள் நடக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதர சகோதரிகளே. அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கடமையாக்கி கடமையாக்கி இருக்கக்கூடிய பல்வேறு வகையான விஷயங்களிலே ஒன்றுதான் இந்த உலகத்தினுடைய பிரச்சனைகளிலே சரியாக தலையிட்டு உலக பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதிலே, ஒட்டுமொத்த மனித குலமும் அமைதி பெறுவதிலே, அதற்கான நடவடிக்கைகளிலே ஈடுபட வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய பொறுப்பு. குறிப்பாக நன்மையை ஏவுதலும் தீமையை தடுத்தலும், இதெல்லாம் அடிக்கடி கேட்டுட்டோம். நன்மையை ஏவணும், தீமையை தடுப்பு தடுக்கணும்னு சொல்லி. நன்மையை எப்படி ஏவ போறோம், தீமையை எப்படி தடுக்க போகிறோம்? அதுவும் நாம் வாழக்கூடிய இந்தியா மாதிரியான பன்மை சமூகத்திலே நம்மை சுற்றி நூறு கோடிக்கு மேல் முஸ்லீம் அல்லாதவர்கள் வசிக்கிறார்கள்.
இவர்களுக்கு மத்தியிலே அசலான இஸ்லாத்தை, இஸ்லாத்தின் மீது நல்ல ஈர்ப்பு இருக்கக்கூடிய வகையிலே அந்த மக்களுக்கான செய்தியை நாம் எப்போது சொல்ல போகிறோம், அல்லது அந்த மக்களாக உணர்கின்ற வகையிலே நாம் எப்போது வாழப்போகிறோம்? எல்லா முஸ்லிம்களுக்கும் ஒரு கடமைகள் ஒன்று இருக்கிறது. இந்திய சூழலிலே நாம் வாழும் பொழுது இஸ்லாத்திற்கு சாதகமாக மக்கள் கருத்தை நாம் மாற்ற வேண்டும். பார்க்கிறோம், இன்றைக்கு உலகம் முழுவதும் சரி, நம் இந்திய சூழலிலும் இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்கள் மீதான வெறுப்பு, அது நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தினம்தோறும் எந்த பத்திரிகைகள் திறந்தாலும் ஏதேனும் ஒரு இஸ்லாமிய வெறுப்பை நீங்கள் பார்க்கலாம். ஒண்ணு இல்ல, அமெரிக்காவுடைய நியூயார்க் நகரத்தினுடைய மேயராக ஜோரான் மம்தானி இன்னும் இதா தேர்வு இல்ல, ஜஸ்ட் இப்பதான் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க, அங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர்கிட்ட கொஞ்சம் நல்ல ஒரு இஸ்லாமிய பிடிப்பு இருக்கு, பாலஸ்தீன விஷயத்திலே அவருக்கு ஒரு நீதியான பார்வை இருக்கு, ஷரியத்து தான் உலக மக்களுக்கான விடுதலை கொடுக்குங்கிற கருத்திலே அவர் சில கட்டுரைகள் பேச்சுக்கள் செய்கிறார். இதை மையமாக வைத்துக் கொண்டு நம் நாட்டிலே, நம் தமிழக சூழலிலே அவர் குறித்தான எவ்வளவு விமர்சனங்கள் தெரியுமா? ஒண்ணுமே இல்லை, அவர் ஒரு முஸ்லிம், அவர் பேரு முஸ்லிம், அவ்வளவுதான். மிகப்பெரிய வெறுப்பை சமூக வலைதளங்கள் மூலமாக பரப்பி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு உதாரணங்கள் தான். இந்த மாதிரி தினம்தோறும் இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்கள் மீதான வெறுப்பை அணு அணுவாக அவர்கள் வளர்த்து வளர்த்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளுடைய மனதிலே பதிய வைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனைக்கும் ஒரு அசத்திய சூழ்நிலையிலிருந்து. ஆனால் சத்தியத்தை தாங்கிக் கொண்டு குர்ஆனை என்னுடைய நம்முடைய வேதம் என்று ஏற்றுக்கொண்டு, அல்லாஹுவை உண்மையாக அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டு, சுவனத்தை நம்பி, மறுமையை நம்பி, நரகத்தை நம்பி, நாம் ஒரு நாள் அவனுக்கு முன்னால் நின்ற கணக்கு வழக்குகளை சமர்ப்பிக்க போகிறோம் என்ற உறுதியான சிந்தனையை ஏற்றுக்கொண்டு கூட நாம் என்ன செய்வதில்லை, அல்லாஹ் சுமத்திய இந்த பணியின் மீது அக்கறை செலுத்துவதில்லை, போதிய கவனங்கள் செலுத்துவதில்லை. அப்படிப்பட்ட கவனங்கள் செலுத்துவதும் அல்லாஹுவை நினைவு கூறுதல் தான் என்பதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். அல்லாஹுவை யார் மறந்துட்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய பின்னணியிலே இவையெல்லாம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்மை சுற்றி எவ்வளவு சமூக கேடுகள் நடக்கிறது, தீமைகளுக்கு எதிராக களமாட வேண்டும். அப்படி களமாடுவது கூட முஸ்லிம் சமூகத்தில் எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஏதேனும் சிறு சிறு குழுக்கள், அமைப்புகள், இவர்கள் சமூகத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய தீமைகளுக்கு எதிராக அவர்கள் களம் காணுவார்கள். நாம் அப்படியே போற போக்கிலே சில பங்களிப்புகள் செய்துவிட்டு செல்வோம் என்கின்ற வகையில் இருக்கிறோம். அதுவும் அல்ல, ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் தனி கடமை இது. தீமைகளுக்கு எதிராக களம் காண வேண்டிய கடமை என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் உண்டு. ஒண்ணு இல்ல, கடந்த இரண்டு ஒரு வாரத்திற்கு முன்பு திருப்பூரிலே ஒரு பெண் திருமணமாகி எழுபத்தி இரண்டாவது நாளிலே தற்கொலை செய்து கொள்கிறார். நீங்க எல்லாமே பார்த்திருப்பீங்க. தமிழகம் முழுவதும் அது ஒரு பெரிய வைரலாக இருந்தது. அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டதற்கு பின்னால் வரதட்சணையை ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அந்த வரதட்சணை மாதிரியான பிரச்சனைகள் அங்க மட்டும் இல்ல, முஸ்லிம் சமூகத்திலையும் அது இன்றைய காலகட்டத்தில் கூட எவ்வளவோ அறிவு நாகரிகம் படைத்த நிலையில் மனித அறிவுகள் வளர்ந்ததற்கு பிறகு கூட வரதட்சணை குறித்து கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் திருமணத்தின் போது பேசுகின்ற முஸ்லிம் தம்பதிகளை பார்க்கிறோம், பெரியோர்களை பார்க்கிறோம். அதற்கு உடந்தையாக கூடிய பல முஸ்லிம்கள் அக்கம் பக்கத்து வீட்டார்கள் இருப்பதை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய தீமை கண் முன்னால் நடக்கிறது. அப்படி நடக்கின்ற தீமைக்கு கரம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் நாம் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறோம்? அது யாருக்கோ ஒரு நடந்த நிகழ்வு அல்ல, அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லோருக்கும் நடக்கும். அவங்க உங்க வீடுகள்ல சிந்திச்சு பார்க்கும்போது இந்த மாதிரியான கேடுகட்ட விஷயங்கள் நடக்கும். நீங்க பல ஊர்கள்ல நீங்க பார்த்திருக்கலாம். ஒரு பள்ளிவாசல், ஒரு மஹல்லா, மஹல்லாவில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஒரு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை பைனான்ஸ் கடைக்காரர் வருவார். ஒண்ணு வண்டியில ஹாரன் அடிப்பார் அல்லது வீட்டு காலின் அடிப்பார். எதுக்கு? ஒரு முஸ்லிம் வட்டி வாங்கியிருக்கிறார், பைனான்ஸ் வாங்கியிருக்கிறாரு, வாரமான இவ்வளவு கட்டணும் அல்லது மாசமான இவ்வளவு கட்டணும் என்று சொல்லி. அப்போ அந்த தெருவில இருக்கக்கூடிய மஹல்லாவாசிகள், நாம் எல்லோரும் முஸ்லிம்கள், அங்கே ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலிலே இந்த மாதிரியான வாரந்தோறும் தொழுகைகள், ஜும்மா குத்துபாக்கள், அங்கே எவ்வளவு நன்மை குறித்த விஷயங்கள் எவ்வளவு உரைகளாக கொடுத்திருப்பார்கள், இதை அந்த மஹல்லாவாசிகள் எவ்வளவு தூரம் கேட்டிருப்பார்கள், அந்த தீமையிலிருந்து எப்படி நாம் தடுத்து இருக்கணுமே என்ற ஒரு வைராக்கியத்தில் அவர்கள் செயல்பட ஏன் இல்லை? உயிர்ப்பு இல்லை. அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையில ஒரு ஆழமான நம்பிக்கை இல்லை. அல்லாஹ் நிச்சயம் இந்த மாதிரியான தீமையிலிருந்து நம்மை காப்பாற்றுவான். ஆனா அவன் சொன்ன பணியை நாம் செய்யும் போது, அவனை முழுமையாக நாம் பின்பற்றும் போது நிச்சயமாக அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்ற முழுமையான நம்பிக்கை இல்லை. பல்வேறு பல்வேறு வகையான சூழ்நிலைகளையும் காரணங்களையும் தவறான அபிப்பிராயங்களையும் சொல்லிக்கொண்டு உலகத்தினுடைய தீமைகளுக்கு பின்னால் நாமும் அந்த தீமையை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொண்டு விட்டோம், பழகி போயிட்டோம், சேர்ந்து வாழ ஆரம்பித்து விட்டோம். இந்த நிலையில் இருக்கும்போது எப்படி நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவது? அல்லாஹ் ஒவ்வொன்றும் எப்படியெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறான், அப்படி கொடுத்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைவு கூற வேண்டாமா? நம்ம அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னொரு இடத்திலே சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, இறை நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். வஸப்பிஹு புக்ரத்தன் வ அசீலா, மேலும் காலையிலும் மாலையிலும் அவனை துதியுங்கள், அவனே உங்கள் மீது கருணையை பொழிகிறான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். கொஞ்சம் நம் நெஞ்சிலே கை வைத்து கேட்டு பாருங்கள், அவனுடைய கருணை இல்லாமல் நம்மளுடைய ஒரு நொடி நகருமா? அவனுடைய கருணை இல்லாமல் நாம் வாழ முடியுமா? அவனுடைய கருணை இல்லாமல் ஒரு இரவு நம்மால் தூங்கி எழுந்திருக்க முடியுமா? பாருங்கள், கண்ணு முன்னால் பலஸ்தீன காசா, அந்த மக்கள் ஒரு இரவு நிம்மதியாக தூங்கி எழுந்திருக்கக்கூடிய சூழலில் இருக்கிறார்களா? தினந்தோறும் அவர்கள் மரணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தினந்தோறும் ஒன்னும் செய்ய முடியல. கிட்டத்தட்ட இருநூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கிறோம். வலிமை படைத்த அரபு நாடுகள் இருக்கு. அந்த மக்களை நினைச்சு கவலைப்படுகிறோமே தவிர அந்த மக்களை மீட்டெடுப்பதற்கான எந்த வழியும் பாக்கியமும் இல்லாம இருக்கிறோம்னா இது எவ்வளவு பெரிய துரதிருஷ்டவசமான நிலையில் இருக்கிறோம். இதை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம் அல்லாத அறிஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், சிந்தனையாளர்கள்லாம் என்ன இஸ்லாம் இஸ்லாம்ங்கிறாருங்க, இவர்களுக்கு இவ்வளவு மக்கள் தொகை இருக்கு, இவ்வளவு நாடுகள் இருக்கு, எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மக்களை காப்பாற்ற முடியலன்னு சொன்னா பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், எங்களோடு நேரடியாக உரையாடி இருக்கிறார்கள். அப்ப எங்கே நம்ம இடத்தில் தவறு இருக்கிறது? ஒரே விஷயம், இன்னும் அல்லாஹுவை அல்லாஹுவாக நாம் இன்னும் ஏற்றுக்கொள்வதிலே கொஞ்சம் பலகீனமாக இருக்கிறோம். அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற விஷயத்திலே மிகப்பெரிய பலகீனமாக இருக்கிறோம். அல்லாஹுவை நினைவு கூறினால் மட்டும்தான் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும் நன்மையாக மாறும் என்பதிலே பலகீனமாக இருக்கிறோம். அல்லாஹ் தான் நமக்கு எல்லாம் கொடுக்கிறான், அவனிடம் நாம் இதுக்கெல்லாம் கணக்கு வழக்கு சமர்ப்பிக்க வேண்டி இருக்கிறது என்ற அந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கிக் கொண்டே போய் இருக்கிறது. போறது மட்டுமல்ல, அந்த மாதிரியாகவே வாழவும் பழகிவிட்டோம். அப்படி வாழ்வதன் அர்த்தமாகத்தான் எப்பவும் எதுவும் என்ன கிடைச்சாலும் சரி, நன்றா சாப்பிடுவோம், நன்றா உறங்குவோம், நல்லா அனுபவிப்போம் என்ற நிலையிலே வாழக்கூடியவர்களாக மாறிவிட்டோம். நல்லா சாப்பிடணும், நல்லா சம்பாதிக்க வேண்டும், நல்லா உழைக்க வேண்டும், நல்லா அனுபவிக்கலாம், இதெல்லாம் இஸ்லாத்தில் தவறுகள் கிடையாது. ஆனால் அந்த ஒவ்வொரு செயலுக்கு பின்னால் இதை எனக்கு அல்லாஹ் தான் கொடுத்தான், அவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும், நான் நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அல்லாஹ் எனக்கு வாகனத்தை கொடுத்திருக்கிறான், மனைவியை கொடுத்திருக்கிறான், குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறான், நல்ல தொழிலை கொடுத்திருக்கிறான், நல்ல அண்டை வீட்டுக்காரரை கொடுத்திருக்கிறான். என் பாக்கெட்டில் நிறைய பணம் இருக்கு, பணத்துக்கு பின்னாடி அல்லாஹ் இருக்கிறான்.
அந்த உணர்வு, அந்த உணர்வில ஒரு உயிர்ப்பு, இவைகளெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக ஒரு நல்ல அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய முஸ்லீமாக, மறுமையில் வெற்றி பெறக்கூடிய முஸ்லீம்களாக, அவனிடத்திலே போய் நிற்கின்ற சமயத்திலே தைரியமாக போய் நிற்கக்கூடிய முஸ்லீம்களாக நாம் வாழ முடியும். சகோதரர்களே, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், அல்லாஹ்வை நினைக்கும் ஒருவர் உயிர் உள்ளவரை போன்றவராவார், அல்லாஹ்வை நினைவு கூறாதவர் உயிரற்றவர் போலாவார் என்று சொன்னார்கள். பாருங்க, யார் அல்லாஹ்வை நினைக்கிறாரோ அவர் தான் உயிரோடு இருக்கிறார். யார் அல்லாஹ்வை நினைவு கூறாத வகையில் இருப்பாரோ அவர் மரணித்தவராக, ஒரு இறந்தவராக இருப்பார். என்ன பிரயோஜனம் அவரால? அல்லாஹ்வை நினைவு கூறாமல் துடிக்கின்ற இதயம் ஒரு இதயமாக இருக்குமா? அல்லாஹ்வை நினைவு கூறாமல் நம்மளுடைய செயல்கள் இருக்குமேயானால் அந்த செயல்கள், அந்த செயலில் ஒரு உயிர் இருக்குமா? பாருங்க, நபி உவமை பாருங்க. யார் அல்லாஹ்வை நினைவு கூறு அவர்கள் உயிருள்ள ஜீவன், நினைவு கூறாதவர்கள் உயிரற்றவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மட்டுமல்ல, நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற விஷயத்திலே நிறைய துவாக்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. துவா என்பது ஒரு மனதின் ஆழத்திலிருந்து நம்முடைய பிரச்சனைகள், தேவைகள் அல்லாஹ்வின் வழியால் தீர்ப்பதற்கான அற்புதமான ஒரு பாலம் அது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு உறவை இந்த துவாவின் மூலமாக முஸ்லிம்களுக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு முறை பல முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற வகையிலே செய்த துவாக்கள் பல உண்டு. அந்த வகையிலே அல்லாஹ்வே, நாங்கள் உன்னை உண்மையோடு நினைவு கூறும் இதயத்தையும் நாவையும் எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹ்வே, நாங்கள் மரணிக்கும் வரை உன் நினைவு கூறும் வாய்ப்பை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹ்வே, எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்கொடைக்கு பின்னால் நீதான் கிடைத்திருக்கிறாய், அதை எனக்கு உன் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்கின்ற வகையில் கருத்து உட்பட பல்வேறு ஹதீஸ்கள் இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை என்பது மிக மிக அற்பமான வாழ்க்கை. எப்போது மரணம் என்பது தெரியாத நிலையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை. இந்த நிலையில் இருக்கும் பொழுது இந்த அற்ப உலகத்திலே அல்லாஹ் என்ற மகா அருட்கொடையாளனை மறந்துவிட்டு வாழாமல் அவனுடைய வல்லமையாலும் அவனுடைய கருணையாலும் தான் நாம் வாழ்கின்றோம் என்ற அந்த உயிர்க்குள்ள உயிருள்ள ஈமானாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக என்று கூறி இந்த முதல் உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.